அன்பு சொந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாட்களுக்கு சுக்கர பகவான் உச்சபலத்தோட மீன வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இவர் இங்க தனிச்சை இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கிரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் நிறைய இருக்குமா குறையா இருக்குமா இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட கூட கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசிக்கு அதிபதி இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய அன்பர்களுக்கு பாக்கிய தந்தை ஒன்பதாம் பாவகத்துக்கும் சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் ஆனா இப்போ தனக்குடும்ப வாக்குஸ்தான இரண்டாம் பாவத்துல உச்ச பெற்று சஞ்சாரம் செய்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதுவும் அவர் தனி அடைஞ்ச புதனோட பெற்று நீச்ச பங்க செயல்படுறது கூடுதல் இந்த புதன் சூரியன் சேர்க்கை புதாதித்ய யோகம் அதே மாதிரி பிரம்மாண்ட காரகனான ராகு பகவானோட சுகபோகத்துக்கு காரகனான சுக்கர பகவான் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு அதுவும் தனஸ்தானத்திலேயே இந்த கூட்டணி இருக்கும் காரணத்தினால தன வருமானம் பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது பிரமாதமா இந்த கால உங்களுக்கு இருக்கும் நீண்ட காலமா கடன் தொந்தரவுல இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பிரமாதமான வளர்ச்சி இருக்கும் கடனிலிருந்து முற்றிலுமா விடுபடக்கூடிய கொடுக்கும் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் ஏதாவது ஒரு வகையில நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் உண்மை ஏதோ ஒரு வகையில பணம் ஒரு கைக்கு வந்து சேரும் நீண்ட காலமா உங்களுக்கு இருந்த வறுமை நிலை கடன் தொந்தரவு உடல்நலம் சார்ந்த பிரச்சனை இது இது எல்லாத்துல இருந்துமே வெளிவரக்கூடிய ஒரு சூப்பரான காலகட்டம் யோகமான காலகட்டம் இந்த உச்ச சுகரன் உங்க தனஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் கடந்த காலகட்டத்துல ஜன்மசனியனால பிரச்சனைகளுக்கு ஒரு மருந்தா இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு இருக்க தான் உண்மை தனஸ்தானத்துல உச்சமடைஞ்ச காரணத்தினால நல்ல ஆடம்பரமா ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க கலை ரசனையோட பேசக்கூடிய அமைப்பு கொடுக்கும் உங்க பேச்சால நிறைய அனுகூலங்கள் இருக்கும் கடினமான சில விஷயங்களை கூட நீங்க பேசி எளிதா சீக்கிரமா முடிச்சிருவீங்க உங்க பேச்சு மற்றவங்களுக்கு கவரும் விதத்துல இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இசை சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும் பாடல் கேட்கறதுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் ஒரு சிலர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்புகளை நீண்ட காலமா ஒரு ஊட்டி போகணும் கொடைக்கானல் போகணும் இந்த மாதிரி வெளியிடங்களுக்கு போய் சுத்தி பார்க்கணுங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும் அதுக்காக நிறைய பிளான் கூட பண்ணிருப்பீங்க ஆனா அது பெருசா நிறைவேறாம இருந்திருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் குடும்பத்துக்காக இந்த காலகட்டத்துல நிறைய விஷயங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நிறைய பொருட்களை குடும்பத்துக்காக நீங்க வாங்கி சேர்ப்பீங்க குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஏன்னா ஆல்வேஸ் பாக்கியாதிபதியும் அவரே தான் உங்க குடும்பத்தில் பாக்கியாதிபதி அமர்ந்து அமைப்பு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு வண்டி வாகன யோகம் பிரமாதமா இருக்கும் வாகன காரகன் சுக்கரன் இந்த இரண்டாம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் ஏற்கனவே வாகனம் வச்சிட்டு இருக்கீங்கனாலும் அடிஷனலா இன்னொரு வாகனம்

பெயருக்கு இந்த காலக்கட்டத்திலே குழந்தை பாக்கியம் சாதகமாகும் ஏற்படனவே குழந்தை ஸ்தானாதிபதியான அந்த ஐந்தாம் அடதிபதி புதன் नीச்சமாய் இருந்த காரணத்தனால் குழந்தை பாக்கியத்துல நிறைய பேருக்கு கடந்த காலக்கட்டத்திலே தடங்கல்கள் இருந்திருக்கும் மூன்றாம் அடதி குருவும் குழந்தை பாக்கியத்துல தடங்கல்களை நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலக்கடந்த கொடுத்திருக்கலாம் ஆனா இப்போ முயற்சி செய்யும் போது நிச்சயமா குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு சாதகமாகும் ஜவுளி கடை வச்சிருக்கவங்க பழம் காய்கறிகள் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் சினிமா சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இசை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் பண்ணை வச்சிருக்கவங்க விவசாயம் பண்றவங்க ஆடை ஆபரணங்கள் சார்ந்த இருக்கவங்க உணவுப் பொருட்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க ஹோட்டல் வச்சிருக்கவங்க தங்கும் விடுதிகள் வச்சிருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார தட்டுப்பாடு இந்த காலகட்டத்தில் இருக்கவே இருக்காது பணவரவுக்கு இந்த காலகட்டத்தில் தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது ஏதாவது ஒரு வழியில பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும் உங்க கவர்ச்சியான பேச்சால நிறைய விஷயங்களை சாத்தியப்படுத்தி காட்டுவீங்க சாத்தியம் இல்லாத சில விஷயங்களை எல்லாம் கூட சாத்தியப்படுத்தி காட்டுவீங்க ஆன்மீகம் சார்ந்த ஈடுபாடு பலருக்கும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் ஒரு சிலர் வாசனை திரவியங்கள் பர்ஃபியூம் யூஸ் பண்றதுக்கு ஆசை அதிகரிக்கும் மனைவியால வருமானம் இருக்கும் நீங்க ஆனா இருந்தா மனைவி மூலமாவோ பெண்ணா இருந்தா கணவன் மூலமாவோ இந்த காலகட்டத்தில் வருமானம் அதிகரிக்கும் நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துல இருந்த தடங்கல்கள் அகலும் திருமண பாக்கியம் கை கூடி வரும் உங்க பார்ட்னர் இவங்க தான் பண்றதுக்குண்டான பண்றதுக்கு அமைப்புகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில்

தந்தை மூலமா நிறைய அனுகூலங்கள் உண்டாகும் தந்தை வழியில இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி தந்தையோட சுமூகமான சூழல உண்டாக்கும் தந்தையோட சொத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும் வாக்கு பள்ளிதம் இருக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க உங்க பேச்சை மத்தவங்க கேட்பாங்க உங்க பேச்சு இனிமையா இருக்கும் நல்ல பொருளாதாரம் இருக்கும் குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும் மத்தவங்கள வசீகரிக்கும் அளவுக்கு உங்க பேச்சு சிறப்பா இருக்கும் சட்டம் நீதித்துறை ஜோதிடம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் லாபம் இருக்கும் எதையுமே எக்ஸ்பென்சிவா அனுபவிப்பீங்க எக்ஸ்பென்சிவான பொருட்கள் வாங்குறதுக்கு ஆசைப்படுவீங்க ஏற்தரமான பொருட்களை இந்த காலகட்டத்தில் நிறைய கும்பராசி அன்பர்கள் யூஸ் பண்ணக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும் தானியங்கள் வீட்டில் அதிகம் இருக்கும் ஒரு சில கும்பராசி அன்பர்கள் எக்ஸ்ட்ரா இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க அதாவது ஏற்கனவே நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா இன்னொரு ஒரு பிஸ்னஸ் பண்ணி அது மூலமாக லாபம் காணக்கூடிய அமைப்புகளும் கொடுக்கும் இரண்டு வருமானம் பெறக்கூடிய அமைப்புகளை நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலக்கட்டம் கொடுக்கும் தாய்ஸ்தானாதிபதி ஸ்தான அதிபதி தனஸ்தானத்தில் உச்சமடைஞ்ச காரணத்தினால தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும் தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கீங்கன்னா கூட மீண்டும் தாயோட ஒன்றிய இருக்கக்கூடிய கொடுக்கும் பிரிஞ்சு வாழறவங்க இந்த காலகட்டத்தில் ஒன்றிணைவாங்க அம்மா மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலம் இருக்கும் தாய் வழி உறவுகளோடு இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கும் டிரான்ஸ்போர்ட் வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு கால்நடை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்க வீடு கட்டி விற்பனை செய்யறவங்க இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு மேக்சிமம் உங்களுக்கு நெகட்டிவா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல ரொம்ப சூப்பரான காலகட்டம் தான் பணவரவு சிறப்பா இருக்கும் கடன்களை அடைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் எடுத்த காரியத்துல முன்னேற்றம் இருக்கும் தந்தை தாயோட

இந்த ஃபாலோ பண்ணி பாருங்க நல்ல மாற்றங்கள் என்னன்னா வெள்ளி தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க சுக்கர ஹோரை நேரம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் மதியம் ஒரு இருந்து இரண்டு மணி வரைக்கும் வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒன்னு டு ரெண்டு மேக்ஸிமம் கோவில் நடசாத்தி இருப்பாங்க காலைல உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா ஆறு டு ஏழு அல்லது நைட் எட்டுட்டு ஒன்பது இந்த நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கு அப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கிரனால உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது அதே மாதிரி பண வனவரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்களில் சுக்ரஹோலை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் போது மனவரவு தாராளமா இருக்கும் கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்